Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் ராஜ பீமா. ஒரு யானைக்கு ஒரு மனுஷனுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி இந்த படம் பேசுது. இந்த படத்தில் ஆரவ் ஹீரோவாகவும் ஆஷிமா நார்வல் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் K S Ravikumar, Yogi Babu, Sayaji Shinde, Nassar, Oviya, Yashika Anand மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை சைமன் கே கிங் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு S R Satishkumar, Gopikrishna editing பண்ணியிருக்காரு. படம் கோயம்புத்தூர் பகுதியில் அன்னூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் நாசர் வந்து சினிமா தியேட்டர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய மகன் தான் ஹீரோ ஆரவ். அவர் சின்ன வயசாக இருக்கும்போது அவருடைய அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா இறந்த சோகத்தில் அவர் யார்கிட்டையுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார். அவருடைய அமைதியின்மையை சரி பண்ணுறதுக்காக நாசர் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு, முடியல. அந்த நேரத்தில் அந்த காட்டுப்பகுதியில இருந்து ஒரு யானை அந்த ஊருக்குள்ளே வந்து காலில் அடிபட்டிருக்க அந்த யானை ஊருக்குள்ளே வந்து நிற்கிறது. அதை பார்த்து இவர் அந்த சின்ன பையன் ஆரவ் ரொம்ப பாசமாகி யானையோட பேச பழக ஆரம்பிக்கிறார். இதை பார்த்த நாசர் தன் பையன் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறல்ல அந்த நான் யானையை தன் வீட்டிலேயே வச்சு அதுக்கு பீமான்ற பேரும் வச்சு தன் வீட்டிலேயே வளர்க்குறாரு. அதுக்கு முறைப்படி வனத்துறையிட பெர்மிஷன் கேட்டு வாங்கியிருக்காரு. இப்போ ஆறு வயதுக்கு வந்து வாலிபர் ஆகிட்டாரு. இப்போ சினிமா தேட்டர் அவர் தான் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அதே காட்டுப்பகுதியில் யானைகளை வெட்டி யானைகளை கொண்டுட்டு தந்தத்தை கடத்துகிற வேலையை பாகுபலி பிரபாகர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே ஊரை பிறப்பிடமாக கொண்டவர் அமைச்சர் கே எஸ் ரவிக்குமார். மிகப்பெரிய கி கில்லாடி, திருடு எல்லா வேலையும் செய்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் ஜோதிடம் பார்க்கறது. அதுதான் எல்லாத்துக்கும் ஜோதிடம் பார்ப்பார். அவர்கிட்ட கடைசியாக ஒரு ஜோதிடம் பார்த்துருக்காரு. ஜோதிஷக்காரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாராவது ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு பதினெட்டு நாள் அவனை நீங்கள் மகனேன்னு கூப்பிடணும், அவன் உங்களை அப்பான்னு கூப்பிடணும். கூப்பிட்டானா அதுக்கு மேலே உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பதவி வரப்போகுது, அதாவது முதலமைச்சர் பதவியை மனசில் வச்சு சொல்லியிருக்காங்களாம். ஆக ஓகே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த யோகி பாபா கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு அவருக்கு சகல செல்வாகின்னு சொல்லிட்டு நல்ல சோறெல்லாம் போட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நல்ல சகல வசதி செஞ்சு கொடுத்து டெய்லி காலையில் யோகி பாபு இவர் கிளம்பி வெளியே போகும்போது அப்பான்னு கூப்பிடணும், இவர் மகனையும் கூப்பிடுவார். இது ஒரு சம்பிரதாயம் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த பாகுபலி பிரபாகர் டீமோட ஆறு ஒரு சண்டையிட வேண்டிய கட்டாயம். அந்த சண்டையில் இவர் மேலே கோபம் வருது பாகுபலி பிரபாகர் டீமுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் நான் யானை வளர்க்குறாருல்ல, போய் அந்த யானையை வனத்துறையிட்ட சொல்லி கடத்திட்டு வந்துருங்கன்றாங்க. அதே மாதிரி இவர் யாரும் வீட்டில் இல்லாதப்போ வனத்துறையினர் வந்து நீங்கள் அந்த யானையை சரியாக வளர்க்கலை, அதனால நாங்கள் யானை புத்துணர்வு முகாம் கொண்டு போகிறோம் சொல்லி கொண்டு போயிடுறாங்க. யாரும் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு அலறி அடிச்சு ஐயோ வேறு முகாமுக்கு ஓடுறார். முகாமுக்கு ஓடி போய் பார்த்தா அங்கே பீமா இல்லை. ஆனால் பீமா மாதிரி இருக்கிற ஒரு யானை தான் உங்கள் பீமான்னு சொல்கிறாங்க. இவர் நம்ப மாட்டேங்கிறார். இல்லை என் பீமாவுக்கு நம்ம ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி இவரே பீமாவை தேடுறார். இதுதான் கதை. அது பீமா கிடைச்சிச்சா இல்லையா, அது பீமா எங்கே போச்சு, கே எஸ் ரவிக்குமார் யோகி பாபு கதை என்னாச்சு, இதுதான் இந்த படத்துடைய திரைக்கதையாக்கம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை எடுத்திருக்காங்க போல இருக்கு. இப்போதான் அந்த படத்துக்கு விமர்சனம் கிடைச்சிருக்கு. பரவாயில்ல, இப்போ அது கொண்டு வந்தாங்களே சந்தோஷப்படலாம். இயக்குனர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கதையை எழுதி முடிஞ்ச அளவுக்கு இயக்கம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்லக்கூடாது. அவரால் முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி ஆரவ் வந்து தன்னால் முடிஞ்ச எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நடிப்பையும் காண்பிச்சிருக்காரு. ஒரு கோபம்லாம் வருது, ஆனால் ரொமான்ஸ் தான் சரியாக வர மாட்டேங்குது. ரொமான்ஸுக்கு யார்ட்டையாவது போகணும் போல இருக்கு. அது இல்லை வேற ஒரு இயக்குனர் இவரை வச்சு ரொமான்ஸில் நல்லா கொண்டு வரலாம். அது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் வேறு படத்தில். ஹீரோயின் வந்து ஆஷிமா நார்வல் நார்வல் அவருக்கு ஒரு பெரிய இடம் இல்லை. ஆனாலும் இறக்கு இருக்கக்கூடிய காட்சிகளும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அதில் இவர்கிட்ட கோவப்பட்டு வர்ற சைடு, சண்டை போடுற சைடு, இதுல எல்லாம் எல்லா ஹீரோயினும் பர்ஃபெக்டாக நடிக்கிறாங்க. ஆனால் மற்ற சைடில் தான் வரல. அதுலேயும் கொஞ்சம் அழகாகவும் இருக்காங்க, பார்க்குற மாதிரி இருக்குது. பாடல் காட்சிகள், மாண்டேஜ் காட்சிகளும் ரொம்ப அழகாக தெரியுறாங்க. அது ஒரு அழகாக படமாக்கி இருக்கிறனால இவங்களும் அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அன்பான அப்பா நாசர், வேற ஆள் இல்லையில, அட்டகாசமாக நடிச்சிருக்காரு அந்த அப்பா கேரக்டர். அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார் இப்படி ஒரு அமைச்சர் கேரக்டர் அவருக்கு கிடைச்சது லட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உண்மையை யதார்த்தமாக அவன் பயங்கர சவுண்டு விட்டு நடிச்சிருக்காரு. அவரையும் பாராட்டணும். அதுக்கப்புறம் பாராட்டுறது தான் யோகி பாபு. மனுஷன் அவர் வர்ற சீனெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்ப கலகலப்பாக தான் இருக்குது. ரொம்ப கலகலப்பாகவே படத்தை கண்டு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு யோகி பாபு. ஆனால் இடைவெளிக்கு அப்புறம் அவர் அம்போடு விட்டாங்க. அவருக்கு அது என்னாச்சுன்னு தெரியல நமக்கு. அப்புறம் முதலமைச்சர் சாயாஜி சண்டை ஒரு ரெண்டு சீன் வந்துட்டு போகிறாரு. படத்தில் நடித்தவங்க ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இந்த படத்துலேயும் ரொம்ப சிறப்பு தான். அந்த ஒளிப்பதிவாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார் அற்புதமான ஒளிப்பதிவை காட்டியிருக்காரு. அது கிராமம் மலையும் சேர்ந்த பகுதி, அதோட மேற்கு தொடர்ச்சி மலையை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக சில சில காட்சிகளில் அழகாக காட்டியிருக்காங்க. அதுலேயும் இந்த யானையை வச்சு அவங்க பண்ணியிருக்கிறத எப்படி கஷ்டப்பட்டு பண்ணாங்க தெரியல. ஏன்னா இப்போ வந்து வனவிலங்கு வாரியத்தில் நீங்கள் பெர்மிஷன் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாயை அலைய விடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரொடியூசரும் நான் டைரக்டரும் அழுகுறாங்க. இந்த படத்தில் எப்படி அதை சர்டிஃபிகேட் வாங்கினாங்கன்னு தெரியல. உண்மையை ரொம்ப அழகாக நடிக்க வச்சுருக்காங்க அந்த யானைகளை எல்லாம். அந்த யானைகள் கூட்டத்தை வச்சு பார்த்ததுல ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காகவே இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு இயக்குனருக்கு நம்ம ஒரு பாராட்டை சொல்லணும். அப்புறம் அந்த படம் ஒட்டு மொத்தமாக நமக்கு என்ன சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவும் போர் அடிக்கலை. ஆனால் அதே சமயம் ஒரு தடவை பார்க்கலாம்ன்ற லெவலுக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் இசையும் அந்த அளவுக்கு தான். சைமன் கேங்கியோட இசையில் ஒரே ஒரு பாட்டுக்கு ஓவியா வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிருக்காங்க. அது எந்த காலத்து ஓவியா, நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஓவியா. அதுக்கப்புறம் யாஷிகா ஆனந்த் ஒரு சின்ன முக்கிய கேரக்டர் நடிச்சிருக்காங்க. ஒரு கேரக்டரை கொஞ்சம் மோல்டு பண்ணி அவங்க கேரக்டர் சொல்லியிருக்கணும், அது சொல்லாமல் விட்டதை விட்டுட்டாங்க. ஆனாலும் யாஷிகா கொஞ்சம் சிறப்பாக நடிக்க விட்டுருக்காங்க. படத்தொகுப்பாளர் கோபி கிருஷ்ணா என்ற படத்தொகுப்பு சிறப்பு தான். அந்த பாடல் காட்சியை மட்டும் அழகாக செஞ்சுருக்காங்க. மற்றபடி சண்டை காட்சி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கிறனால அதையும் ரொம்ப சிறப்பாகவே சண்டை காட்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு. அதை அவர் படத்தொகுப்பாளருக்கு நமது நன்றி. படம் சொல்ல வர நீதி ஒரு யானை ஒரு நம்முடைய மனிதர்களுக்கானது தான். மனிதர்களின் நட்பு பட்டியல் இருப்பது தான். அது விலங்குகள் என்றால் நம்ம அதை பாராட்டணும், நம்ம அதை வளர்க்கணும், நம்ம அதை ஆராதிக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு சாதாரண கமர்ஷியல் படமாக ஏதோ சொல்லி வந்திருக்கிறனால பத்தோடு பதினொன்னா இந்த படமும் ஒரு பிப்ரவரி மாதம் வந்துட்டு போ ஜனவரி மாதம் எண்டில் வந்துட்டு போயிடுச்சுங்கிறது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். ஆனால் இந்த படம் இது ஓடிடியில் போட்டால் கூட அமைதியாக வந்து வீட்டில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு முறை பார்க்கக்கூடிய திரைப்படம் தான். நேரம் இருந்தால் பாருங்கள். நன்றி, வணக்கம்.